குரு வேலா பேசுகிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். இப்பொழுது நான் புரட்டாசி மாதம் கடக ராசி நேயர்களுக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி விவரிக்க வந்திருக்கிறேன். கடக ராசிக்கு பனிரெண்டில் செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சூரியனும் கேதுவும் கூட ஒருங்கை சுக்கிரனும் வீட்டிருப்பது கடகராசிக்கு சில தொல்லைகளை ஏற்படுத்தும். முயற்சிகள் எல்லாம் சில நேரம் தோல்வியில் அடையும். வீடு நிலம் சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள் கோர்ட்டிலோ அல்லது ஸ்டேஷனில் இருந்தால் அதை நீங்கள் சுமூகமாக தீர்த்து கொள்ளவில்லை என்றில் நிலத்தின் மூலமாகவும் தாயார் நிலத்தின் மூலமாகவும் வில்லங்கங்கள் ஏற்பட, சொத்துக்களை வில்லங்கங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் இருபதாம் தேதி வரை நீங்கள் யாரிடமும் பெரிய தவறுகளை செய்யாமல் இருந்து கொள்ளுங்கள். இருபதாம் தேதியில் புதன் ஆட்சி அடைகிறார், உச்சமடைகிறார், சுக்கிரன் ஆட்சி அடைகிறார். அப்போ இருபதாம் தேதிக்கு மேல் சில நன்மைகள் தாயார் வீட்டின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். பஞ்சமாதிபதி உங்க ராசி பனிரெண்டில் வீட்டிருக்கிறார். குழந்தை செல்வங்கள் மூலமாக சில பிரச்சனைகளையும் செலவினங்களையும் கடகராசிக்கு ஏற்படுத்தும். கடகராசி நேயர்கள் தங்களுடைய வேலையை இழக்கும் நேரம் இதே நேரம்தான். சனி வக்ரமாய் இருக்கிறார். அது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவி பிணக்கு, காதலன் காதலி பிணக்கு ஏற்படும். சண்டை சச்சரவுகள் காதலன் காதலி கணவன் மனைவிக்கு ஏற்பட்டால் அதை பெரிதுபடுத்தாமல் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் பிரச்சனைகளுக்கு உள்ளாக மாட்டீர்கள். இல்லை என்றால் பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். வரவு செலவுகள் நிதானத்திற்குள் இருக்கும் பொழுது மட்டுமே நீங்கள் தப்பிப்பீர்கள். கடகராசி நேயருக்கு இந்த இந்த மாதம் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய மாதம் தான். பத்து குடையவர் பனிரெண்டில் விட்டிருப்பார் செவ்வாய். தொழில் ரீதியான இடைஞ்சல்கள் ஏற்படும். நீங்கள் திடீரென்று வேலையை விட்டுவிட்டு வேற வேலை தேடுவீர்கள். வேற வேலை கிடைக்காமல் கொஞ்சம் கஷ்டப்படுவீர்கள். இருந்தாலும் குரு பதினொன்னில் விட்டிருந்து உங்களுக்கு அப்பப்பொழுது பணம் எவர் மூலமாக வர வைக்கும். நண்பர்கள் மூலமாக, திடீரென்று தாய் தந்தையர்கள் மூலமாக, சொந்தக்காரர்கள் மூலமாக திடீரென்று பண வரவை ஏற்படுத்தும். இந்த நேரங்களில் சில பேர் குழந்தை பேறு பாக்கியம் ஏற்படும். இந்த குழந்தை பேறு பாக்கியம் ஏற்பட்டதில் சிறு சில பிரச்சனைகளும் உண்டு பண்ணும். ஸோ கடகராசி நேயர்கள் சக்தி அம்சமாகிய மாரியம்மன் சக்தி டெம்பிள், அப்புறம் தாயார் சந்நிதி, பெருமாள் தாயார் சந்நிதி சென்று வழிபட்டு வர அற்புதங்கள் நிகழும். நமஸ்காரம்.